வணக்கம் அஸ்ட்ரோவெட் நேயர்களே, நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸில் பார்த்திங்கன்னா இந்த ராசி தன்மை, ஒரு ஒரு ராசி மண்டலத்தோட தன்மை பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் பார்த்திங்கன்னா இந்த காணொலியில் நாம் கடகராசி எத்தகைய ஒரு தன்மை நிறைந்ததுங்கிறது கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கடகராசிங்கிறது பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்தில் நாலாவது ராசி. அதோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் தான் the most important planet, அருமையான முக்கியமான ஒரு கிரகம் நம்மளுடைய வேத ஜோதிட இந்த வேத ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு தான் அதிக முக்கியத்துவம். ஏன்னா அதுதான் ஒரு இயற்கை கோளாக பூமியை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. நேச்சுரல் சேட்டலைட் என்று சொல்லப்படுகிறது. மற்ற கிரகத்திலிருந்து வரக்கூடிய கதிர்களை அப்படியே வடிகட்டி பூமி மேலே இருக்கக்கூடிய ஜீவராசிகள் மேலே ஆத்ம ஒளியாக பிர கொடுக்கக்கூடிய ஒரே இயற்கை கோள் பார்த்திங்கன்னா சந்திரன். அதனால தான் இந்திய வேத ஜோதிடத்தில் சந்திரனுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து எல்லாரும் அவங்களுடைய ராசி நட்சத்திரம், அதாவது சந்திரன் இருக்கும் வீட்டை தான் நம்ம ராசின்னு சொல்கிறோம். சந்திரன் இருக்க வீட்டோட ராசி நட்சத்திரத்தை தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு கல்ச்சர் வந்து இந்தியாவில் அவ்வளோ டெவலப் ஆகிருக்கு. இது மேலே நாட்டிலலாம் இருக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இது இந்தியாவுக்கே உள்ள ஒரு யூனிக்கான ஒரு அற்புதமான ஒரு விஷயம். சரி, அத்தகைய சந்திரனோட வீடு யார்? வீடு எது? கடகம் தான். அதை பற்றி தான் நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்த கடகம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்தில் வந்து நீர் ராசி, நீரை நீரை தன்மையாக கொண்ட ஒரு ராசியாகவும் சரராசியாகவும் வருகிறது. மூவபிள் சைன் என்று சொல்லப்படுகிற சரராசியாக அது வந்து வருகிறது. அத்தகைய ராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரோட நாலாவது பாதமும், பூச நட்சத்திரத்தோட நாலு பாதமும், ஆயிலி நட்சத்திரோட நாலு பாதம். ஸோ நாலு நாலு ஒன்று ஒம்பது பாதங்கள் நிறைந்தது தான் ஒரு ராசின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு நட்சத்திரம் பதிமூணு புள்ளி இருபது பதிமூணு டிகிரி இருபது மினிட்ஸ் கொண்டது தான் ஒரு நட்சத்திரம். ரெண்டே முக்கால் நட்சத்திரம் கொண்டது. ஸோ அப்படிங்கிறப்போ புனர்பூசம் நாலாவது பாதம், பூசம் நாலாவது பாதம், ஆயில் நாலு பாதம், ஆயில்யம் நாலு பாதம் கொண்டது கடகராசியாக இருக்கிறது. இத்தகைய ஒரு ராசி பார்த்திங்கன்னா சந்திரன் நல்லா இருக்கார். அதாவது சந்திரன் நல்லா இருந்து கடகம் நல்லா இருக்குது. நல்லா இருக்குன்னா என்ன? குரு, சு சுக்கிரன், பௌர்ணமி சந்திரன் போன்ற சுபகிரகத்தின் தாக்கத்தில் இருக்கும் பொழுது, கடகம் நல்லா இருக்கும் பொழுது இந்த ஜாதகரோட அம்மா வந்து ஜாதகருக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. தாயாரோட பலம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதே கடகத்தில் ஒரு பாவகிரகம் என்று சொல்லப்படுகிற சனி, செவ்வாய், ராகு, கேதுலாம் இருந்து கடகத்தை கெடுத்து அஃப்ளிக்ட் பண்ணுச்சுன்னா தாயாரின் நலம் சரியில்லை, இந்த ஜாதகருக்கு தாயாரின் சப்போர்ட் அவ்வளோவா இருக்காதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அத்தகைய ஒரு முக்கியமான ஒரு ராசி தான் கடகம். கடகத்தோட அதிபதியாகிய சந்திரன் தான் நம்ம மாதா காரகன் என்று கொண்டாடுகிறோம். நம்ம மனசையும் அவர் தான் ஆள்றார், மனோகாரகனாகவும் நம்ம கொண்டாடுகிறோம். ஸோ அத்தகைய கடக ராசியில் ஒரு ஒரு கிரகம் எப்படி இருந்தால் எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். குரு வந்து கடகத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா குரு உச்சம் அடைய உச்சம் அடையக்கூடிய ஒரு தன்மையை குறிக்கிறது. கடகத்தில் தான் குருங்கிற ஒரு கிரகம் வந்து உச்சம் அடைகிறார். அது அருமையான விஷயம். ஸோ உச்ச குருங்கிறது ஒரு பன்னெண்டு மாதம் இருக்குது. இந்த பன்னெண்டு மாதத்தில் உச்ச குரு இருக்கிறப்போ ஒருத்தர் பிறந்திருக்கிறாருன்னா ஒரு அருமையான விஷயந்தான். ஆனால் குருங்கிற ஒரு மிகப்பெரிய சுப கிரகம் வந்து உச்சம் அடைகிறது ஒரு பெரிய விஷயம். ஜாதகத்தில் ஒரு உரிமை ஒரு அருமையான வலிமை படைத்த ஒரு அம்சமாக கண்டிப்பாக ஏற்றுக்கலாம். அதே சமயத்தில் சனி கடகத்தில் இருந்தார்னா பகை பெறுகிறார். ஏன்னா சந்திரனுக்கும் ச சனிக்கும் ஆகாது, நட்பு நிலவே இல்லை, பகை. ஸோ ச சந்திரன் வந்து கடகத்தில் இருந்தார்னா சனிக்கு வந்து பகை, சனியோட திசைக்கு நல்லதில்லை, சனியோட காரத்துவத்துக்கு நல்லதில்லை, அம்மாவுக்கு நல்லதில்லை, மனசுக்கு நல்லதில்லைன்னு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் செவ்வாய் வந்து கடகத்தில் இருந்தார்னா செவ்வாய் நீச்சம் அடைகிறார். உச்சத்துக்கு அப்படியே ஆப்போசிட் என்னங்க, நீச்சம், நீச்சம் அடைகிறார். ஏன்னா செவ்வாய் கடகத்தில் தான் நீச்சம் அடைகிறார். பூமியோட டிஸ்டன்ஸில் ரொம்ப அதிகமான டிஸ்டன்ஸுக்கு செவ்வாய் எங்கே போகிறாருன்னா கடகங்கிற ஏரியாவில் தான் போகிறார், நீச்சம் அடைகிறார்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் சுக்கிரன் வந்து கடகத்தில் இருக்கிற பொழுது பகை பெறுகிறார். சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் ஆகாது. ஸோ அவ்வளோ நட்பு நிலையம் இல்லாதனால பகை பெறுகிறார். அதே சமயத்தில் புதன் வந்து கடகத்தில் இருக்கிறப்பவும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல நட்பு நிலைமைன்னு சொல்ல முடியாது. ஆனால் சந்திரனுக்கும் புதனுக்கும் ஒரு பெரிய கதையே இருக்குது. அதாவது சந்திரனுக்கு வந்து புதன் மேலே நட்பு, ஆனால் புதனுக்கு சந்திரன் மேலே நட்பு கிடையாது. அது ஒரு மாதிரி விசித்திரமான உறவு. ஞானிகள்லாம் இந்த உறவுகள்லாம் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அத்தைய உறவு வைத்து நீ பலன் எடுத்துக்கோ. ஃபார் எக்ஸாம்பிள், சந்திர திசையில் புதன் புக்தி எப்படி இருக்கும், புதன் திசையில் சனி சந்திர புக்தி எப்படி இருக்குங்கிறதுக்கு இந்த உறவு வச்சு நீ பலன் எடுத்துக்கோங்கிறதான் ஞானிகள் சொல்கிறது. ஸோ அவ்வளோ நல்லா இருக்காது புதன் கடகத்தில் இருக்கிறது. அதே சமயத்தில் சிம்மம் சூரியன் வந்து கடகத்தில் இருக்கிறப்போ பிறக்கிறப்போ அப்படின்னு என்ன அர்த்தங்க, சூரியன் வந்து கடகத்தில் எப்போ இருப்பார்? ஆடி மாதத்தில் தான் இருப்பார். ஸோ ஆடி மாதத்தில் இருக்கும் பொழுது சூரியன் தான் வந்து கடகத்தில் இருப்பார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதுவும் நட்பு நிலை தான். சூரியனுக்கு வந்து சந்திரனோட வீடு நட்பு நிலை தான், தப்பே இல்லை. சந்திரனே கடகத்தில் ஆட்சி பலம் பெறும் பொழுது ஆட்சி பலம் தெரிந்த ஒரு நபராக சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறாருன்னு நம்ம எடுத்துக்கணும். அவர் கடகராசிக்காரராக போயிட்டார். அதே வந்து அந்த சந்திரன் பூசத்தில் இருந்தால் பூச நட்சத்திரக்காரராகவும், ஆயிலத்தில் இருந்தால் ஆயில நட்சத்திரக்காரர்களாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்படி தான் ஒரு ஒரு கிரகம் கடகத்தில் இருக்கும் பொழுது அந்த தன்மையும் அதோட ஆட்சி, உச்சம், நீச்சம், பகை போன்ற விஷயங்கள் வருகிறது என்று தெரிந்து கொள்ள முடியும். அது மூலமாக கடகம் உங்களோட எத்தனாவது வீடாக வருகிறது, நீங்கள் கடக லக்னமாக பிறந்துட்டீங்களா, அல்லது கடகம் வந்து உங்களுக்கு பத்தாம் வீடாக வருகிறதா, அல்லது தனம் குடும்பஸ்தானமாக வருதாங்கிற பொறுத்து அந்த கடகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குதுன்னு பொறுத்து நான் சொன்ன டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த தக்க பலன் நீங்களே உங்கள் ஜாதகத்தில் எடுத்துக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.